இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய நான்காவது தமிழ் மாதமானது தற்போது நடந்துட்டுருக்கு. இந்த நான்காவது தமிழ் மாதம் ஆடி மாதம் நிறைவடைகிறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது. நான்காவது மாதம் நிறைந்தது பின்னாடி நெக்ஸ்ட் ஐந்தாவது மாதம் தமிழ் மாதத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஐந்தாவது தமிழ் மாதம் ஆவணி மாதம். என்னைக்கு ஆவணி மாதம் பிறக்க போகுதுன்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய ஆவணி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி கிரகநிலைகளால் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ராசி பலனாக வந்து ஷேர் பண்ண போகிறேன். நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அதில் சூரியனுடைய அடிப்படையில் தான் தமிழ் மாதம் கணக்கிடப்படும். சூரியன் தற்போது கடக ராசியிலிருந்து விலகி அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு வரப்போகிறாரு. அந்த ராசிக்கு வர்றதுனால உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு மாற்றம் ஏற்படும். அது என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். முதல்ல ஆவணி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகள் பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டு இருக்குல்ல, அது போல் ஆவணி மாதத்துக்கான சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாதத்துக்கு இத்தனை சிறப்புகளா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப ஆவணி மாத சிறப்பான நாட்களில் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. வாங்க, ஆவணி மாதத்தில் விரத நாட்கள் என்னென்ன வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அம்மன் வழிபாட்டுக்கு உரிய ஆடி மாதம் நிறைவடைவதிலிருந்து அடுத்தது ஆவணி மாதம் துவங்க இருக்கு. இது முழுமுதற் கடவுளான விநாயகரையும் காக்கும் கடவுளான திருமாலையும் உலகிற்கே தந்தையாக விளங்கக்கூடிய சிவனையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். ஆக்சுவலி விநாயகரும் கிருஷ்ணரும் அவதரித்த மாதம் இது என்பதால் இந்த மாதத்தில் விசேஷ நாட்கள் அதிகம். பேசிக்காகவே ஆவணி மாதத்தில் வெயிலின் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை எப்படி இருக்கும் என்பது கணிக்கக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்களிடையே இருக்குது. அதனால் ஆவணி மாதத்தில் காலநிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் இருக்குது. ஆக்சுவலி தமிழ் நாட்காட்டில் ஐந்தாவது மாதமாக வருவது இந்த ஆவணி மாதம். இது தமிழ் சந்திர மாதம் என்று குறிப்பிடப்படும். சூரிய பகவான் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில பயணிக்க தூங்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம். முழுமுதற் கடவுளான விநாயகர் திருமாலுடைய மிக சிறப்பான அவதாரங்களான கண்ணன், வாமனர் அவதாரங்கள் அவதரித்தது இந்த ஆவணி என்பதால் இது அற்புதங்கள் நிறைந்த ஆன்மீக மாதம் என போற்றப்படுது.
ஆன்மீக மாதம் மட்டும் இல்லாமல் ஆவணி மாதம் ஜோதிட ரீதியாக சிங்க மாதம் என்றும் மாதங்களில் அரசன் என்று சிறப்போடு அழைக்கப்படுது. கேரளாவிலலாம் ஆவணி மாதமே ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. இந்த ஆவணி மாதத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், ஆவணி ஞாயிறு, புத்திரத ஏகாதசி, காமிகா ஏகாதசி இந்த மாதிரியெல்லாம் வந்து கடைபிடிக்கப்படுது. இந்த மாதிரி கடைபிடிக்கப்படக்கூடிய விரதங்களில் மிக முக்கியமானதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சு அந்த விரதங்களை கடைபிடிக்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு ஆவணியில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் உலகம் முழுக்க கொண்டாடப்படுது. இந்த தினம் விநாயகருக்கு சக்கரை பொங்கல், மோதகம், அவல் பொறி, சுண்டல், விளாம்பழம், கொழுக்கட்டை, ஆப்பம் ஆகியவை நைவேத்தியமாக படைத்து அருகம்புல், வெள்ளருக்கு, செம்பருத்தி ஆகியவை படைத்து வழிபடுவது சிறப்பானது. ஆக்சுவலி சதுர்த்தி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க விநாயகர் சதுர்த்தியில் தூங்குவது நல்லது. சதுர்த்தி விரதம் கடைபிடித்தால் செல்வ செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, குழந்தை பெரு, தொழில் வளம், உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து பெருகும். அப்புறம் ரெண்டாவது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் மகா சங்கடகர சதுர்த்தி. ஆவணி மாதம் தேய்பிரையில் சதுர்த்தி வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி தான் மகா சங்கடகர சதுர்த்தி என அழைக்கப்படுது. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்குன்னு நினைக்கிறவங்க ஆவணி மாத மகா சங்கடகர சதுர்த்தியில் துவங்கணும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் போது பகல் முழுவதும் உண்ணாமல் மாலை வேளையில் விநாயகர் வழிபாடும் சந்திர தரிசனமும் செய்யணும். அதன் பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டின் போது விநாயகர் பெருமானின் முப்பத்தி ரெண்டு வடிவங்களில் ஒன்றான சங்கடநாதன கணபதி வடிவத்தை வணங்கணும். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அனைத்து துன்பங்களையும் நீக்கி சௌபாக்கிய வாழ்வு தரக்கூடியதாக அனைவருக்குமே வந்து அமையும். அப்புறம் இந்த ஆவணியில் இன்னொரு ஃபேமஸான இது வந்து கிருஷ்ண ஜெயந்தி. இறைவன் வந்து குழந்தை பருவமாக பாவித்து வழிபடுவதில் முதலிடம் கிருஷ்ணனுக்கு தான். திருமால் கண்ணனாக அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியோடு வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாள் தான். இந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடுவது ஒன் வழக்கம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கண்ணனுக்கு பிரியமான பால், வெண்ணெய், இனிப்பு சீடை, முறுக்கு, அதிரசம், அவுள், சீடை, தட்டை, தேன்குழல் இந்த மாதிரி இனிப்பு வகைகளும் பழங்களும் வைத்து வழிபடுவது நல்லது. சிறு குழந்தைகளுக்கு இந்த நாளில் கிருஷ்ணர் வேடமிட்டு வீடுகளில் கண்ணனினுடைய பாதம் வரைந்து கண்ணனை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கம் செய்கிறது நல்லது. கிருஷ்ண ஜெயந்தி வந்து விரதம் இருக்கிறவங்களுக்கு, குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி தொடர்ந்து இந்த ஆவணியில் வரக்கூடிய இன்னொரு சிறப்பு ஓணம். ஆவணி மாத பௌர்ணமியொட்டி வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கேரளாவிலையும் தென் தமிழகத்திலையும் மலையாள மொழி பேசக்கூடிய மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும்.
அத்திப்பூ கோலம், ஓண விருந்து ஆகியன இந்த பண்டிகையின் சிறப்பம்சம். ஆவணி மாத அஸ்த நட்சத்திரத்தில் துவங்கி திருவோண நட்சத்திரம் வரை மொத்தம் பத்து நாட்கள் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். இது கேரளாவின் அறுவடை திருநாள், கேரள தீபாவளி, கேரள புத்தாண்டு என பல பெயர்களில் சிறப்பித்து அழைக்கப்படும். ஓண பண்டிகையின் போது கசப்பு சுவை தவிர மற்ற சுவைகள் அறுபத்தி நாலு வகை உணவு தயார் செய்து ஓண விருந்தளிக்கிறது ரொம்ப விசேஷம். இதெல்லாம் தாங்க ஆவணி மாதத்துடைய சிறப்பு நாட்கள். இவ்வளோ நேரம் சிறப்பு நாட்களை பார்த்தோம். இப்போ ஆவணி மாத பலன்களை வந்து பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு தலைக்கு மேல் சுத்தக்கூடிய அந்த விஷயங்கள் பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தலைக்கு மேலே என்ன விஷயங்கள் சுத்த போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பண விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்க இன்னும் சில நாட்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் ஆவணி மாதத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கான பலன்கள், பரிகாரங்கள், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பது குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் பிறக்க போகிறது. கரெக்டாக சூரியனுடைய இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் ஆரம்பமாகுது. அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்க போறாரு. இது விசேஷமான அமைப்பாகும். குரு மிதுனத்திலையும் சனி மீனத்திலையும் சுக்கிரன் புதன் இயக்கங்கள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி இருக்கு. கண்ணில செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலை. புதன்ல குருவும் செவ்வாயும் இருக்கிறது விசேஷம். கடகத்துல சூரிய புதன் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறாரு. ஸோ இதுவே நல்ல மாற்றங்களை தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்கும்போது உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ஆரம்பத்தில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதன் சுக்கிரன் அதற்கு பிறகு மாதத்தில் பெரும்பகுதியான நாட்கள் மூன்றாவது இடத்துல இருப்பது மிகவும் நல்ல அமைப்பாகும். மூன்றாவது இடத்துல ராசிநாதன், பதினோராவது இடத்துல சனி இருப்பது மிகப்பெரிய நல்ல அமைப்பாகும். ரெண்டாவது இடத்துல குரு இருப்பதால் ஆவணி மாதத்துல பணவரவு உண்டாகும். இதுவரை இருந்து வந்த பணவரவிற்கான தடைகள் அனைத்தும் பரிபூர்ணமாக நீங்கும். அப்புறம் இந்த மாதம் முழுவதும் சூரியன் ஆட்சியாக நான்காவது வீட்டில் இருப்பது சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற கனவோடு இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பழைய கடன்களை விற்று விற்று புதிய வாகனம் வாங்குவது போன்ற யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும். நான்காம் அதிபதியான சூரியன் நான்காவது வீட்டிலே ஆட்சியாக இருப்பது அற்புதமான பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். தாயோடு இருந்து வந்த மனத்தாங்கல்கள் தீரும். தாயினுடைய பரிபூர்ண ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நிலைமையை பார்த்து புரிந்து மனமிறங்கக்கூடிய சூழல் உருவும். தாய் பாசத்துக்கு கட்டுப்பட்டவர்களான ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாசமும் ஆதரவும் அதி அற்புதமான நன்மைகளை கிடைக்க செய்யும். பத்துல குருவின் பார்வையால் ராகு இருக்கிறார். இருந்தாலும் அந்திய வகையில், அதாவது அந்நிய மதம் மற்றும் மொழி பேசுபவர்களால் வேலை தொழில் போன்றவற்றில் சிக்கல்கள் ஏற்படும். அதில் கவனமாக இருக்கணும். வெளிநாடு வெளிமாநிலம் ஏற்றுமதி இறக்குமதி போன்ற விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. பண விவகாரங்களில் யாரையும் நம்பாமல் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மெயினாக வேலைக்காரர்கள், உதவியாட்கள் போன்றவரையும் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே நம்புவது நல்லது. அதிகமான தொகையை கையாளுவது விடுவது, பெரும் பணத்தை கொடுத்து அனுப்புவது போன்ற செயல்களை இந்த மாதம் தவிர்ப்பது நல்லது. இந்த மாதிரி சில எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. இதற்கேற்ப இந்த ஆவணி மாதம் நடந்துக்குங்க. இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ இதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு.